நான் காய்கறி வியாபாரம்னா எம்ஜிஆருக்கு, சிவாஜிக்கு, கண்ணதாசனுக்கு எல்லாருக்கும் போட்டு பழக்கம். எதுக்கு பழக்கம்னா
எம்ஜிஆர் சிவாஜிலாம் அந்த காலத்துல நீங்க காய்கறி வியாபாரம் போட்டோலாம் எடுத்திருக்கீங்களா?
போட்டேன் ராஜா. அப்பெல்லாம் போட்டா கிடையாது ராஜா. இப்பதான்டா ராஜா செல்லு. அப்ப செல்லும் கிடையாது, அப்பெல்லாம் சொல்லு.
அப்ப நீங்களும் அவங்க
எங்க போடல, போட்டா கிடையாது அப்பெல்லாம். எம்ஜிஆர்
அப்போ நீங்களும் அவங்க உங்களுக்கு வந்து அவங்கள தெரியும் அப்படின்றதுக்கான ஆதாரம் என்ன?
ஆதாரமா இதோ டைரி வச்சுக்கிறேன்.
காட்டுங்க. மு.க. ஸ்டாலின் அவர்களிடமோ இல்ல வேற யார் நீங்க காமிச்சீங்கல்ல அந்த பட்டியல்ல யார்கிட்ட காமிச்சாலும் போய் தெரியுமா? இப்போ இப்போ
தெரியலன்னா என்னடா வஜ்ரவேலு நீ டுபாக்கறான்னு கேளு. என்ன நம்பியார் தெரியுமா? எவ்வளவு பெரிய ஆள், சோறு ஊட்டினாரு. நம்பியார் கிட்ட கூட நிக்க மாட்டீங்க. அவர் எனக்கு சோறு ஊட்டி ஆபரேஷன் பண்ணாரு.
பாத்துக்கோங்க அவர் மக்கள் அவர்களே, நம்பியார் வந்து நம்ம வச்சிரவேல்ல அவர்களுக்கு சோறு தான் ஊட்டி இருக்காங்க.
நல்லா ட்ரெஸ் எடுத்து கொடுத்து அவர் தான்டா ராஜா.
ஓ,
ஏன்னா நம்ம அது மாதிரி மரியாதையா நடந்துக்கிறது.
2026ல உங்களோட சப்போர்ட் யாருக்கு? உங்களோட ஓட்டு யாருக்கு?
சப்போர்ட்டுனா யாரு நல்லது செய்யறாங்களோ. இப்ப கருணாநிதி இருந்தாரு, அவர் எனக்கு பழக்கம் காய்கறி.
அப்படியா?
எம்ஜிஆர் இருந்தாரு, எம்ஜிஆர் பழக்கம்.
ஆஹா,
இருந்தாலும் நாட்டுக்கு நல்லது செய்யறவங்க தான் பகவானுடைய செய்யும்.
ஓகே.
நாட்டுக்கு நல்லது செய்யணும்.
அப்படி பாத்தீங்கன்னா உங்களுக்கு அரசியல்வாதி எல்லாரையுமே தெரியும் போலயே.
எம்ஜிஆர் எனக்கு பழக்கம், பானுமதி வச்சு கலைஞரும் பழக்கம். என்ன காப்பாத்துறது நம்பியாரு ஆபசம் பண்ணி.
ஓ,
கண்ணதாசங்கிறார் பாரு, அவரும் பழக்கம்.
ஓகே.
இருந்தாலும் ராஜா இப்ப இந்த 2026ல நம்ம போடுற முடியல, அங்க மேல ஒரு கணக்கு இருக்குது.
ஓ,
நல்லதே நினைக்கணும். இப்ப நீ இருக்கிறது வச்சுக்கல ராஜா, உனக்கு நல்லது செய்யணும். ஆஹா ஆஹான்னு போய் பேசணும் வச்சுக்க, நம்ம கணக்கு அங்க மேல இருக்கு.
ரைட்டு.
மனசாட்சிக்கு போயிருந்து வாழணும். இப்போ நானே அரசியல் வரேன்னு வச்சுக்கோ, என்ன பண்ணணும்? 4 பேருக்கு நல்லது செஞ்சா ஐயோ அவரா வஜ்ரவேலா தங்கமாச்சேன்னு இருக்கணும். இப்போ நான் கூட வந்தேன் ராஜா, இப்போ என்ன போனா விட்டா ஏம்மா அந்த ஆள் போறானே காய்கறி வஜ்ர நல்லவனா, அவன் டுபாக்கிறனா நீ முழிக்க மாட்டேன். ஐயோ அவரா தங்கம் சொல்லணும்.
ஓகே ஓகே.
அதான்டா ராஜா பேர் எடுக்கணும். பேர் எடுத்தா நமக்கு நல்லது. அதுக்காக 2026ல ஏஆர் வரணும்னு ஒரு அவசியம். நம்ம நல்லதே நினைச்சா நம்மளே வந்துடலாம். அதுக்கு யாரு? பகவானுடைய கணக்கு இருக்கு. அடுத்தவங்களுக்கு இது பண்ணக்கூடாது ராஜா, நல்லதே செய்யணும், நல்லதே நடக்கணும். நான் காய்கறி வியாபாரம்னா எம்ஜிஆருக்கு, சிவாஜிக்கு, கண்ணதாசனுக்கு எல்லாருக்கும் போட்டு பழக்கம். எதுக்கு பழக்கம்னா
எம்ஜிஆர் சிவாஜிலாம் அந்த காலத்துல நீங்க காய்கறி வியாபாரம்
போட்டாச்சா. ஒரே ஒரு சின்ன எம்ஜிஆர் எப்படி பழக்கம்னா பானுமதிமா வந்து சொல்லிட்டு எங்கப்பா 2 நாளா காணோம்னுச்சு. ஏம்மா ஊருக்கு போனோமா ஒரு சண்டை மானம்பு.
போட்டோலாம் எடுத்திருக்கீங்களா?
அப்பெல்லாம் போட்டா கிடையாது ராஜா, இப்ப தான்டா ராஜா செல்லு. அப்ப செல்லும் கிடையாது, அப்பெல்லாம் சொல்லு எங்க போடல, போட்டா கிடையாது அப்பெல்லாம்.
அப்ப நீங்களும் அவங்க
எம்ஜிஆர்
அப்போ நீங்களும் அவங்க உங்களுக்கு வந்து அவங்கள தெரியும் அப்படின்றதுக்கான ஆதாரம் என்ன?
ஆதாரமா இதோ டைரி வச்சுக்கிறேன்.
காட்டுங்க.
எம்ஜிஆர் எனக்கு
ஐயா, எனக்கு ஒரே ஒரு கேள்வி. நீங்க வந்து இந்த டைரி உங்க கூட எப்பயுமே எடுத்து போயிட்டே இருப்பீங்களா எல்லா இடத்துக்கும்?
இல்லை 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 போக மாட்டேன், எடுத்து போக மாட்டேன். எப்படின்னா இது கொஞ்சம் புது உரம் இது வாங்கணும் போகிறதுக்கு, அதுக்காக போகிறேன் ராஜா.
அதுக்காக இப்பதான் வாங்கிட்டு வரீங்க.
ஆமாண்டா.
அப்படியே
வா இல்லை இது வாங்க போகிறேன். அது என்னது பிளாஸ்டிக்கில்
பிளாஸ்டிக்ல கவர் போட்டு பத்திரமா வச்சுப்பீங்க.
போட்டா பத்திரம்.
ஓகே.
தங்கமான புள்ளன்னு பேர் எடுக்கின்ற ராஜா. ஐயா அவனா அடப்பா பாட்டு பொய் சொல்லக்கூடாது. பொய் சொன்னால் போஜனம் மாதிரி சாப்பாடு வேலை. இப்போ என்ன ஒன்று ராஜா, பகவான் இதை கொடுப்பான், துண்டத்தை பிடிங்கிடுவான், பணம் கட்டு கட்டா வச்சிருப்பான். ஐயோ இன்னைக்கு சுகர் ஆச்சே மாத்திரை சாப்பிடணுமே, ஐயோ மருந்து குடிக்கணுமானுவான்.
ஐயா, உங்க பேர் என்ன சொன்னீங்க?
என் பேர் முருகனுடைய புள்ள வஜ்ரவேல்.
வஞ்சிரவேல். இப்போ வஞ்சிரவேல் சொல்லிட்டு மு.க. ஸ்டாலின் அவர்களிடமோ இல்ல வேற யார் நீங்க காமிச்சீங்கல்ல அந்த பட்டியல்ல யார்கிட்ட காமிச்சாலும் போய் தெரியுமா இப்போ? இப்போ
தெரியலன்னா என்னடா வஜ்ரவேலு நீ டுபாக்குறான்னு கேளு.
அப்படியா? ரைட்ரா. இது வந்து பாருங்க, இது கண்டென்ட் இல்லைங்க, இது உண்மையான விஷயம்.
இல்ல என் பேர் என்ன கேட்டுட்டு, ஏய் என் பேர் சொல்லிட்டு யாரு ஐயா அவரா, ஐயோ அவரான்னு அலறாங்களா இல்ல அவர் ஒரு டுபாக் இருப்பாச்சு சொல்றாங்களா? சொல்றாங்க.
அப்படியா? உங்களை கேட்டா எல்லாருக்குமே தெரியும்.
என் மூஞ்ச பார்த்துட்டு எப்படி இந்த கேள்வி கேட்டாங்க? இல்லடா ராஜா, கரெக்டா சொல்லணும். கரெக்டா நான் யாரும் மனுஷாலுக்கு போய்விட மாட்டேன், தெய்வத்துக்கு போய்விடுவேன். என்ன நம்பியார் தெரியுமா? எவ்வளவு பெரிய ஆள் சோறு ஊட்டினாரு. நம்பியார் கிட்ட கூட நிக்க மாட்டீங்க. அவர் எனக்கு சோறு ஊட்டி ஆபத்து பண்ணாரு.
பாத்துக்கோங்க மக்கள் அவர்களே, நம்பியார் வந்து நம்ம வச்சிரவேல்ல அவர்களுக்கு சோறு தான் ஊட்டி இருக்காங்க.
நல்லா ட்ரெஸ் எடுத்து கொடுத்து அவர் தான்டா ராஜா.
ஓ
ஏன்னா நம்ம அது மாதிரி மரியாதையா நடந்துக்கிட்டு இப்போ போறேன்னு வச்சுக்கோ, ஐயோ அண்ணா கும்பிட்றாங்க, நானே மறந்து பொறுத்து என்னடா இவன் பார்த்ததே கிடையாது கும்பிட்றேன் நான். அது மாதிரி இல்லை ராஜா, நல்லதே நினைக்கணும். நான் படிக்கல, பள்ளிக்கூடம் போல வாத்தியார் 5 வயசுல அடிச்சுட்டான். ஆனா எங்க அப்பா பாரத பூசாரி. எங்கப்பா ராஜா டேய் டேய்,
இல்ல, அவங்க ஓடிட்டு தான் இருக்கு, நீங்க பேசலாம்.
எங்க அப்பா பாரத பூசாரி, எங்க தாத்தா பாரத பூசாரி. என்ன ஐயர் கூப்பிடுறாரு ஊர்ல, எங்க ஊர்ல திண்டிவனத்துல. ஏப்பா கொடி கட்டி பாரதம் சொல்றாரு. ஐயோ சாமி வராதுன்னா.
ஓகே.
என் வீட்டு நிறைய இருக்குது ராஜா.
ஓ
ஆக மொத்தம் நம்ம சம்பாதிச்சு தான் சாப்பிடணும். சாப்பிடல ராஜா. பாரதம் சொன்ன பாரு, 500 பேர் அக்னி இருக்கிறாள். நான் இப்போ உங்ககிட்ட போய் சொல்லிடலாம். அங்கே ஒரு கணக்கு இருக்குது, எங்க கணக்கு பகவான் கிட்ட இருக்குது. என்ன தெரியுமா? ஏட்ட கணக்கை மாற்றி மாற்றி எழுதி வச்சாரு. ஈசன் போட்ட கணக்கு மாறவில்லை, போய் விழுந்தாருன்னுவான். அதுக்காக மாயவனே ரகுராமா அருகில் வாவா, வஞ்சனைகள் பிறந்தோடு நெஞ்சில் வாவா, காயாம்பு நினைவுடனே கனவில் வாவா, கரும்போல் மேனியனே கருத்தில் வாவா, நாயனே என்னாமல் இருக்கு வாவா, நாடோறும் உன் பாதம் துதிக்க வாவா, ஆயிரம் குலத்து வந்தவர் கருடன் மீதில். அவருடைய வாகனம் என்ன ராஜா? கருடன் மீதில் அன்புடனே ஏறி வந்து நீ எனக்கு அருள் செய்வாயே.
அதாகப்பட்டதாக என்ன சொல்றாரு அப்படின்னா சொல்லுங்க.
ராஜா, நல்லதே நினைக்கணும், நல்லதே நடக்கணும். இந்த மாதிரி இப்போ கூட அரசியல் வர்றதில்ல, மக்களை நினைக்கணும். மக்களுக்கு 4 பேருக்கு நல்லது செய்து தான் நம்ம அவதாரம் எடுக்கிறோம்.
அப்ப மக்களுக்கு யாரு நல்லது செய்யறாங்களோ அவங்க வந்தா போதும். அது யாரா இருந்தாலும் பிரச்சனை இல்ல, அவ்வளவுதாங்க.
ஆமாண்டா ராஜா, ஆமாண்டா ராஜா. ராஜா இப்போ கூட நான் இருக்குன்னு வச்சுக்கா, 2 பேருக்கு அள்ளி கொடுத்தா தான் நம்ம நல்லா இருக்க முடியும்.
கண்டிப்பா.
ஐயா ஒன்று இப்போ நீ காப்பி வாங்கி கொடுக்குறேன்னா குடிக்கக்கூடாது. ஏன்னா நீ கஷ்டப்படுற, உன் துட்டுல சாப்பிட்ற, ஓசில் தின்னக்கூடாது. நம்ம கஷ்டத்தை சாப்பிடுவோம், இருந்தால் சாப்பிடுவோம், இல்லைன்னா விட்டு கிடாச்சுது.
சூப்பர் ஐயா, சூப்பர் ஐயா. நன்றி நன்றி நன்றிங்க ஐயா, நன்றி, வணக்கம், நன்றி.
ராஜா, இன்னைக்கு எனக்கு சொல்லணும்னு கடவுளுடைய செயல், நான் சொல்ல பகவானுடைய செயல். பகவான் ஒன்று இன்னொரு இடம் சொல்லிட்டா பிள்ளையார் கூட தெரியுமா பண்ணு என்ன பண்ணு என்ன பண்றாங்க?
கண்டிப்பா
பிள்ளையார் கூட அவரை கூப்பிடணும், கூப்பிடணும் கூச்சிக்குவாரு. அம்பிகை மகனே ஆனையின் முகனே ஆறுமுகர் கண்ணனாம் அவனும் தும்பிகை சுயிட்டி அசுரரை ஜெயித்து தொந்திமால் இரண்டொடியானே நம்பிக்கை தீபம் தனியிலுள்ள தொழில் செல்வமே நெல் வறந்ததா.
நன்றிங்க ஐயா,
தெய்வத்தை நம்பணும்டா ராஜா, பகவானுடைய செயல் ராஜா.
நன்றி நன்றி நன்றி, வணக்கம்.
உங்களுக்காக நான் நன்றி.